ஆ, வீட்டில தான் இருக்கோம். ஆ சரி, வந்துட்டு இருக்கீங்களா? சரி வாங்க. ஆ சரிங்க.
என்னையா சொன்னாரு?
இந்த வந்துட்டு இருக்காங்களாம், இந்த வந்துருவாங்கன்னாரு.
ஆமா, வந்துகிட்டு இருக்காரு வந்துகிட்டு இருக்காருன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இன்ன வரைக்கும் வந்த பாடு இல்ல. வந்து 3 மணி நேரம் ஆகுது. இதுக்கு அங்க தேசனு போயிருந்தா கூட அங்கேயே கூட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். இந்நேரத்துக்கு அவங்கள கண்டே பிடிச்சிருக்கலாம். இங்க வந்து நின்னுகிட்டு இருந்ததுக்கு அவங்க போயா சேர்ந்துருப்பாங்க. ஏண்டி வாயை மூடிக்கிட்டு இரு. அவர் தான் சொன்னாருல்ல, பொண்ணு விஷயம் வெளியே சொல்லக்கூடாது, இத காதோட காதை வச்சு முடிக்கணும்னா இப்பதான் ஆடிக்கிட்டு இருக்க, கம்முனு இரு. ஆமா, என்னையே வந்து அடக்குங்க. எப்பா நீ எதுவும் நினைச்சுக்காதயா.
இல்லம்மா, அவங்க வேதனை என்னன்னு புரியுது. ஆ சார் வந்துட்டாரு.
அப்பாடா வந்துட்டாரியா.
ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டனோ?
இல்ல சார்.
இல்ல, வர வழியில ஒரு மீட்டிங்க, அதான் முடிச்சுட்டு வரதுக்கு மணி ஆயிடுச்சு. வாங்க உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க. சரி சொல்லுங்க.
ஐயா, அந்த பிராடு குடும்பம் எங்களை நம்ப வச்சு ஏமாத்தி 300 பவுனை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கய்யா. எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. லெட்டர் மட்டும் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்கய்யா. போதாத குறைக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கும் போது நாங்க அம்புட்டு சொத்து இருக்கு, எங்களுக்கு இம்புட்டு சொத்து இருக்கு, அப்படி இப்படின்னாங்க. மொத்தமா போய் வாயில வந்தது எல்லாமே அந்த புழுகு ஆகாச புழுகு மொத்தமா போயிருச்சு ஐயா. அதுவும் இல்லாம அந்த சொத்தை பத்தி எல்லாமே இந்த அங்க நிக்கிறானே அந்த பையனோட தான் ஐயா. அது எல்லாம் அவங்களோடதுன்னு சொல்லி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க. போதாத வரைக்கும் அவங்க வீட்டுல பொண்ணு கொடுத்த பாவத்துக்கு வீட்டு வேலையில இருந்து முறவாசம் வரைக்கும் எல்லா வேலையும் வாங்கினாங்கய்யா. அவங்க வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சையா, அந்த ஆளுக்கு கூட கூலி நான் தான் கொடுக்குறேன். இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்கய்யா என் புள்ளைய.
ஏமா எத்தனை நாள் தினம் தினமும் நியூஸ்ல சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க, ஜாக்கிரதையா இருங்க ஜாக்கிரதையா இருங்க, பொண்ணு குடுக்கறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கத்துல விசாரிங்கன்னு. விசாரிக்காம பொண்ணு கொடுத்துடுறீங்க, பின்னாடி ஒரு பிரச்சனைனா எங்க மண்டைய வந்து உருட்டுனா எப்படி?
ஐயா, நானும் என் பையனும் சொன்னையா விசாரிப்போம் வைப்போன்னு, இவதான் கேட்கவே இல்லை எங்க பேச்ச. இப்ப இப்படி ஆகி போச்சுங்கய்யா.
சரி, நீங்க வருத்தப்பட்டு இனி ஒன்னும் ஆக போறது இல்ல. அடுத்த கட்டமா அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வழியை பார்க்கணும். அவங்க இங்க இருந்து கார்ல தான் கிளம்பிருக்காங்க. கரெக்டா 4 மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து பழனி போற ரோட்ல போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வண்டி மாறி இருப்பாங்களோ என்னமோ தெரியல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து செக் போஸ்ட்ல கேட்டதுக்கு அந்த மாதிரி எந்த வண்டியும் வரலன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ ஐயா, அப்ப எங்க பணம் கிடைக்காதா, எங்க நகை கிடைக்காதா? புள்ள வாழ்க்கை போச்சேன்னு உனக்கு கவலை இல்ல, இப்ப கூட நகை பணம் தான் உனக்கு முக்கியம்.
சரிமா சரிமா, கோவப்படாதீங்க. நமக்குள்ள இப்ப சண்டை போட்டு ஒன்னும் ஆக போறது இல்ல.
ஐயா, உங்க கால்ல கூட விழுறையா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேத்தி வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்லுங்க ஐயா. பாவையா, வாழ வேண்டிய வயசுல அவளுக்கு எந்த நல்லதுமே நடக்காம இப்படி ஆயி போச்சு.
அப்படி வயசுல மூத்தவங்க கால்ல விழுந்தா என்ன அர்த்தம்? எந்திரிங்க முதல்ல, எந்திரிங்க எந்திரிங்க.
எப்படியாவது உங்களை கண்டுபிடிங்க ஐயா, எப்படியாவது கண்டுபிடிங்க. என் பையன் வெளிநாட்டுல அங்க அம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காய்யா. இங்க நடந்த எந்த விஷயத்தையும் நான் அவன்கிட்ட சொல்லல. பாவம், அவனுக்கு நிம்மதியே இல்லாம போயிடும். ஏற்கனவே அவன் வாழ்க்கையில பல கஷ்டம், இதுல இதுவும் சேர்ந்துருச்சுன்னா அவன் வாழ மாட்டாயா. அருள், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கய்யா.
நான் சொல்லிட்டீங்கல்ல, பழனியும் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாரு. நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, நான் எல்லாம் பாத்துக்கிறேன் சரிங்களா? அவங்களை எப்படியும் கண்டுபிடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுவும் நான் என் பர்சனலா எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமா நான் மூவ் பண்றேன் சரிங்களா?
ஐயா, உங்களுக்கு நான் காசு கூட கொடுக்குறையா, எம்பிட்டு பணம் வேணாலும் தரேன். ஆனா அவங்கள நீங்க கண்டுபிடிச்சே ஆகணும். அவங்கள தூக்கி போட்டு நான் மிதிச்சே ஆகணும்.
ஏமா பாவம்னு பொறுமையா பேசிக்கிட்டு இருந்தா உதவி பண்ணுவோன்னா காசு குடுக்குறியா? அத வேற யார்கிட்டயா போய் பாத்துக்க. ஒழுங்கா நீ முதல்ல கிளம்பு.
ஐயோ, வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டா, போடி வெளியே. தம்பி, அவ பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க எப்பா. என் பேத்தி வாழ்க்கையா.
ஏமா நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டேன். சும்மா காசை குடுக்குறேன், அதை குடுக்குறேன், இதை குடுக்குறேன், அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சரிங்களா? இனிமே அந்த அம்மா அந்த மாதிரி ஏதாவது பேசுனுச்சுன்னா உள்ள தூக்கி வச்சு லாடம் கட்டிடுவேன்.
இனி அவ அப்படி பேச மாட்டாயா, ஏதாவது பார்த்து பண்ணுங்கய்யா.
சரி சரி, நான் எல்லாம் பாத்துக்கிறேன். நீங்க அழாதீங்க, இதை பத்தி யோசிக்காதீங்க, நான் எல்லாம் பண்ணிக்கிறேன். போயிட்டு வாங்க.
சார் பாவம் சார்.
நான் பாத்துக்கிறேன் பழனி, நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க. அவங்களோட போட்டோல இருந்தா அவங்க டீட்டெயில், ஆதார் கார்டு இந்த மாதிரி ஏதாவது அவங்க வீட்டுல ப்ரூஃப் எதுவும் சிக்குதான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க. அவங்க எங்கேயாவது வச்சு அவங்களோட ஏடிஎம், பேங்க் பாஸ்புக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சதுனாலும் அதை வச்சு மூவ் பண்ணோம்னா டக்குன்னு பிடிச்சிடலாம்.
சரிங்க சார், நான் வீட்டில் போய் எல்லாத்தையும் பார்க்குறேன்.
போயிட்டு வாங்க. இவங்களுக்கெல்லாம் உழைச்சு திங்கிறதுக்கு என்ன வருது? இப்படி பொண்ணு எடுக்கிற மாதிரி எடுத்து இந்த மாதிரி பிராடுத்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறாங்களா? யாரு எங்க இருக்காங்கன்னு மட்டும் கண்டு புடிச்சேன், தூக்கி வச்சு குமுறு குமுறுன்னு குமுறி எடுத்துருவேன்.
எங்க வந்தாலும் உன் காசு திமிர பண திமிர காட்டாம இருக்க மாட்டல நீ. வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம. ஆமா, என்னையே குறை சொல்லுங்க.
அம்மா
சொல்லுங்கப்பா, பேசிட்டீங்களா?
ஆ பேசிட்டேம்மா. அவங்களோட ப்ரூஃப் ஏதாவது வீட்டில் எதுவும் சிக்குதான்னு மட்டும் பார்த்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஜெராக்ஸ் கிடைச்சா கூட அதை வச்சு மூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னாங்க. அதனால நான் போய் அதெல்லாம் எடுக்கிறேம்மா.
சரிப்பா. சங்கருக்கு இதெல்லாம் எதுவும் தெரிய வேணாயா, அவன் உடஞ்சு போயிடுவான். அதுவும் இல்லாம நான் ஜூலியை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், தனியா விட முடியாது. சரியா?
சரிங்கம்மா. அவங்களுக்கு ஆறுதலாக சொல்லுங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு ஆறுதல் தான் ரொம்ப முக்கியம். போயிட்டு வாங்கம்மா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்.
சரிப்பா.
பாவம் சங்கரனே, யார் கஷ்டப்பட்டாலும் தாங்க மாட்டாரு. தன்னால முடிஞ்ச உதவியை செய்வாரு. அப்படியேப்பட்டவருக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம். நான் தான் ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். தங்கச்சி இப்ப என்ன பண்றேன்னு தெரியல. ஆனந்திமா, ஆனந்திமா,
அண்ணே,
ஏன்டா அலற? அவங்களுக்காக போய் நீ கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறதா? அவங்கெல்லாம் உன் கண்ணீருக்கு ஈடுணையே இல்லாதவங்கடா.
எனக்கு அதை நினைச்சு அழுக வரலன்னு. அவங்க லெட்டர்ல எப்படி எழுதி வச்சிருந்தாங்க?
எதம்மா சொல்ற? அதான் நம்ம பேர்ல சொத்தை மாத்தி கொடுத்துட்டாங்கல்ல.
அது இல்லைன்னு என்ன நொண்டின்னு சொன்னாங்கல்ல அண்ணே, அதை நினைச்சுதான் எனக்கு அழுகழுகையா வருதுன்னு.
தங்கம், அதுங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னா அதுங்க போய் இப்படி சொல்லிச்சுன்னு அழுதுட்டு இருக்க. இங்க பாரு, அதுங்கெல்லாம் மனதளவுல எவ்வளவு கேவலமான பிறப்பு தெரியுமா? நீ யாருடா உன்னை அப்படி சொன்னது? உனக்கு இருக்கிற திறமை அவங்களுக்கு என்னடா இருக்குது? இந்த உலகத்துல ஊனன்றது எதுல தெரியுமா? அடுத்தவங்களை இப்படி நினைக்கிறாங்க பத்தியா, அவங்க மனசுலதான் இருக்கு. நீ எதை பத்தி யோசிக்காத. நான் என்னைக்குமே உன்னை அந்த மாதிரி நினைச்சது கிடையாது.
இல்லைன்னு சொந்த தாய் மாமா வீட்டுல என்னை இப்படி நினைக்கும் போது மத்தவங்களும் என்ன இப்படி தானே நினைப்பாங்க.
ஆமாண்டா, இத்தனை நாளா நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத்தனை நாள் வரைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணும்னு, நீ நல்லா இருக்கணும்ன்றதுக்காக வீடு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு காசு சம்பாதிக்கணும்னு ஓடுனேன். ஆனா உனக்கு ஒரு கால் செய்யணும்னு நினைச்சு பார்க்காம விட்டுட்டேன்டா. ஏன்னா உனக்கு இருக்கிற குறை எனக்கு குறையாவே தெரிஞ்சது கிடையாது. ஆனா இப்ப முடிவு பண்ணிட்டேன்டா, என் காசே போனாலும் பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி, உனக்கு ஒரு கால் ஏற்பாடு பண்ணியே ஆகணும்.
மாமா மேல நான் எம்பிட்டு உசுரா இருந்தேன் தெரியும் தானே உனக்கு. அப்படியே பட்டவருமே என்ன அப்படி தானே நினைச்சிருக்காரு.
அப்படியாப்பட்ட பிறப்பு உனக்கு கிடைக்கலன்னு நினைச்சு நீ சந்தோஷப்படணும். பார்த்தல அந்த பொண்ணோட 300 பவுனே ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிருக்காங்க. அப்படியாப்பட்டவெல்லாம் தேவையே இல்ல. உனக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளைய நான் கொண்டு வரேன்மா, நான் கொண்டு வருவேன். இவன் உனக்கு கிடைக்கலன்னா நீ ஏதோ அதிர்ஷ்டம் பண்ணிருக்கன்னு அர்த்தம், சரியா? இங்க பாரு தங்கம், உனக்கு எதுனாலும் அண்ணன் நான் இருக்கேன். உன்னை இப்படி என்னைக்கு அளவிட மாட்டேன். அம்மாவும் அப்பாவும் தான் இப்படியாப்பட்ட குடும்பத்துல நீ வாக்கப்படக்கூடாதுன்னு நமக்காக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. உன்னோட ஆசையை ஒவ்வொன்றையும் நிறைவேற்ற வேண்டியது என்னோட கடமை. இப்பதானே நீ சொல்லியிருக்க, உனக்கு ஒரு கால் நான் ஏற்பாடு பண்றேன்டா, நான் ஏற்பாடு பண்றேன். நீ எதை பத்தி யோசிக்காத. யாருமே யோசிக்காம பேசிடுறாங்க ஒருத்தரோட குறைய. ஆனா அந்த குறைக்கு பின்னாடி அவங்க எவ்வளவு வேதனையோட வாழ்க்கையை ஓட்டுறாங்கன்னு யாருக்குமே புரிய மாட்டேங்குது. அது அவங்க உங்களுக்கு வரும்போது புரியும். என் தங்கச்சி, அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. இவளை என்னைக்கும் நான் அளவிட மாட்டேன்.
என்ன மகா, என்ன ஆச்சு? என்னன்னு தெரியலங்கக்கா, குடலை புரட்டிக்கிட்டு வருது.
கல்யாணம் ஆகி எப்படியும் 10 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். விசேஷமா தான் இருக்கும். மகா, எதுவும் விசேஷமா?
என்னங்கக்கா? விசேஷமா? வாந்தி எடுக்கிறதுல என்னத்த விசேஷம்?
சரிதான் சரிதான்.
சரிங்கக்கா, வரேன்.
பார்த்து போமா. மோர் இல்லை எலுமிச்சம்பழம் எதுவும் வச்சு குடி.
ஆ சரிங்கக்கா.
விசேஷமா தான் இருக்கும். ஆனா நமக்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாங்க.
என்னமோ போங்க சம்மந்தி, நாள் நெருங்க நெருங்க சின்ன பொண்ணுக்கு பயமா இருக்கோ இல்லையோ, எனக்கு தான் ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு பயப்படுறீங்க? நம்மளாம் அதெல்லாம் கடந்து தானே வந்திருக்கோம். அது இல்லைங்க சம்மந்தி, நம்ம கூட ஏதோ வலியை தாங்கிக்குவோம். அவளாம் சின்னவ, அவ எப்படி தாங்குவா? அதை நினைச்சுதான் எனக்கு பகீர் பகீர்னு இருக்கு. இப்படி யோசிச்சா எப்படி சம்மந்தி? என்னங்க சம்மந்தி, டெலிவரிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. ஐயோ, எனக்கு நிம்மதியாக ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்குது. நானும் வந்து வெளியே ஜன்னல்லேருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஏதாவது எந்திரிக்கிறாளா இல்லை என்ன பண்றா ஏது பண்றான்னு. பையனா இருந்தா முன்னாடியே பிறந்துரும், பிள்ளையா இருந்தா 9 மாசம் கழிச்சு தானே. பாப்போம் எப்படி என்னன்னு.
இவளுகளை தூங்கவே மாட்டாளுகள, வெளியவே தான் என்ன பார்த்தாலும் நின்றுக்கிட்டு இருக்காளுக.
பார்த்து இறங்குமா ஜூலி. அடடே அத்தை, ஜூலியை கூட்டிட்டு வரதா போனீங்களா?
ஜூலி உள்ளவா.
உடம்பெல்லாம் அசதியா இருக்குமா, காலையில பேசுவோம். ஆ சரிங்க அத்தை, போங்க. என்ன ஏதுன்னு தெரியல, காலையில 2 பேரும் கிளம்புனாங்க, இப்ப ஜூலியோட வந்திருக்காங்க. முகமெல்லாம் வாட்டமா இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியலையே. அது என்னவா இருக்கும், புள்ள வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோம், அதனால கூட்டிட்டு வந்திருப்பாங்க. என்னமோ போங்க. ஆனா ஜூலி முகமும் என்னமோ மாதிரி இருக்கு, இதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. எதுக்கு அப்படி யோசிக்கிறீங்க? அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. உடம்பு கிடம்பு சரியில்லாம இருக்கும், அதனால புள்ள அம்மா வீட்டுல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேனு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. எதையும் யோசிக்காதீங்க.
இவளுகெல்லாம் தூங்கவே மாட்டாளுக போல இருக்கு. வெளியே நின்னுக்கிட்டு யார் எங்க போறா எங்க வரான்னு பாத்துக்கிட்டு இருக்கிறத வேலை பொழப்பு.
ஏண்டி இப்ப அவங்கள குறை சொல்லலைன்னா உனக்கு தூக்கம் வராது, வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
என்ன அவங்க கிட்ட எல்லாம் ஜூலி வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏன் இப்ப சொன்னா என்ன?
சொன்னா என்னவா, அவ புள்ள வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கு, நம்ம ஜூலி வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி ஊர் முழுக்க கை கொட்டிக்கிட்டு எல்லாரும் பேசுவாங்க. அதனால அதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லாதீங்க.
இங்க பாரு, அந்த மாதிரி இலக்கணமா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு வரும், அவங்களாம் அந்த மாதிரி கிடையாது.
நீங்க தான் சொல்லி மெச்சுக்கணும். அவ பிள்ளையெல்லாம் இங்கேயே வீடு வாங்கிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இப்பயே பெருமையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இதுல என் புள்ள வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு தெரிஞ்சதுன்னா ரொம்ப தான் இருக்கும். அதனால ஜூலியம்மா, நீ நாளைக்கு நீ ஊருக்கு கிளம்பு.
ஊருக்கு கிளம்பா? எங்க போக சொல்ற அவள?
எங்க போக சொல்றேனா, இவ இனிமே இங்க இருந்தா ஊர்ல 4 பேர் என்ன சொல்லுவாங்க, வாழாம வந்துட்டா வாழா வெட்டின்னு சொல்லுவாங்கல்ல. அதனாலதான் முதல்ல வேலை செஞ்ச கம்பெனிலேயே போய் சேரட்டும். அங்க இருந்தா நம்ம யார் கேட்டாலும் மாப்பிள்ளை வீட்டில தான் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம்.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
நான் நல்லதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறமேட்டுக்கு இவ வீட்டோடயே கிடக்க முடியுமா? வெளியே எங்கேயும் போவா வருவாள். அப்ப 4 பேர் பார்த்து நாக்குல பல்ல போட்டு பேச மாட்டாங்க. அன்னைக்கு அவன் பணக்காரன் இம்புட்டு பணக்காரன்னு சொன்னாங்க, இப்ப நகையை தூக்கிட்டு போயிட்டாங்களாம், புள்ள வாழாம வந்துருச்சு அப்படின்னு. அதனாலதான் சொல்றேன், அவளை இங்க இருக்க வேணாம், ஜூலிய அங்க அனுப்பி விடுவோம்.
உனக்கு என்னைக்கு உன்னை பத்தி யோசனை மட்டும்தான், அவளை பத்தி என்னைக்கு யோசிக்க மாட்டேன்.
இல்ல பாட்டி, நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. நான் கிளம்புறேன்.
ஜூலி, ஜூலிமா, நீ எல்லாம் மனுஷியே கிடையாது தெரியுமா?
ஜூலி மனசு எம்பிட்டு வேதனை அடைஞ்சிருக்கும். சரி, நம்ம அம்மா வீட்டுல இருந்தாலும் நிம்மதியா இருப்போம்னு வந்தா அவளை இங்க இருந்து துரத்தணும்னு நினைக்கிற. நீ எல்லாம் என்னடி அம்மா? சீ, உனக்கு எப்படி புருஷனே வெளிநாட்டுக்கு அனுப்பி காசுக்காக அனுப்புற? அப்படியா இருந்துகிட்டு உள்ள மேலேயே உனக்கு பாசம் இருக்கும்? எப்படியாப்பட்ட பிறப்பு நீ எல்லாம். ஜூலி, கதவை திறமா.
நல்லது சொன்னாலே யாருக்கும் புரியாது. அந்த சின்ன பொண்ணெல்லாம் பெரிய பங்களா வீடு கட்டி இங்கே வந்து வாழுவா. என் புள்ள இங்கேருந்து வந்தா எம்புட்டி இலக்காரமா பேசுவாங்கன்னு சொன்னா இது என்னமோ இது என்னையவே திருப்பிக்கிட்டு வருது.
ஜூலி.
சொல்லு பாப்பாயி.
எம்மாடி, அவளாம் ஒரு ஆளுன்னு அவ சொல்றதுல நீ நினைச்சுக்கிட்டு வீட்டை விட்டெல்லாம் போவேணாமா, இங்கேயே இருமா.
இல்ல பாயி, நான் இங்க இருந்தா சரியா வராது. அம்மாவுக்கு என்னைக்குமே அவங்களோட மரியாதை அவங்களோட சந்தோஷம் தானே முக்கியம். அதுபடியே இருந்துட்டு போட்டோம். எனக்கு என்ன, இது எப்பயுமே பழகுன ஒண்ணு தானே. முதல்ல ஆசைப்பட்டேன், கிடைக்கல. ரெண்டாவது இப்ப வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதுவும் நிலைக்கல. பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. நாங்களாம் அமைச்சுக்கிட்டாலும் நீங்களாம் அமைச்சுக்கிட்டாலும் வாழாம வந்துட்டா வாழாவட்டின்ற பேர் தானே, அது எங்களோட போகாது, உங்களையும் வந்து சேரும். யாருக்கும் நான் கஷ்டமா இருக்க விரும்பல, நாங்க போயிடுறேன்.
ஏமா இப்படி பேசுற? அவ தான் கூறுகட்டுத்தனமா பேசுறானா?
விடுங்க பாய், எனக்கு எல்லாமே பழகிடும் கொஞ்ச நாள்லயே. நீங்களாம் தாத்தாவை விட்டுட்டு இருக்கலையா, அந்த மாதிரி நினைச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ஜூலி.
அழாதீங்க பாய், அழாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.